விழாவுக்கும் ட்ரெய்லர் வெளியீட்டு விழாவுக்கும் சென்று கொண்டிருக்கிறேன் அதில் இப்படி ஒரு அரங்கு நிறைந்த ஒரு விழாவை நான் ரொம்ப நாள் கழிச்சு நீங்கள் தான் பார்க்குறேன் அப்புறம் பதினோரு வருஷம் கேட்போம் பதினஞ்சு வருஷம் கேட்போம் இந்த பத்தி எல்லாம் கவலை இல்லை மக்கள் நாயகன் நடித்தால் அது கேப் இல்லாம சீட்டு ஃபில்லப் ஆகுன்றதுக்கு உதாரணம் இல்லை எந்த தேட்டராக இருந்தாலும் சரி ராமராஜன் சார் வந்து ஒரு அற்புதமான கலைஞர் அதாவது பார்த்தீங்கன்னா புரட்சி தலைவர் எம்ஜிஆர் வந்து அவர் ஒரு ஸ்டைல் ஆஃப் ஆக்டிங்கு எம்ஜிஆர் வந்து ஒரு ஸ்டைல் ஆஃப் ஆக்டிங் அவர் ஸ்டைலைஸ்ட் ஆக்டிங்கு அந்த ரெண்டு பேரையும் ஃபாலோ பண்ணது ரெண்டு பேர் கமல் சாரு ரஜினி சாரு அவங்க ரெண்டு பேரும் ரஜினி சார் ஸ்டைலைஸ்ட் ஆக்டரு கமல் சாரு இயல்பான ஆக்டரு ஆனா இது எல்லாத்தையும் தூக்கி சாப்பிடுற மாதிரி ஒரு ஆக்டர் யாருன்னா அது ராமராஜன் சார் தான் ஏன்னா அவர் தான் எப்படி தன் மனம் இதயம் எப்படி இருக்கிறதோ அதே மாதிரி அவர் முகத் தோற்றத்தோட பாவனையோட இயல்பான ஒரு நடிகர் யதார்த்தமான ஒரு நடிகர் உலகத்துல நடிப்புக்கு நிறைய பேர் இருக்கு ஸ்டைலைஸ்ட் ஆக்டிங் மாடர்ன் ஆக்டிங் அதே மாதிரி ரியலிஸ்டிக் ஆக்டிங் இப்படியெல்லாம் சொல்லுவாங்க ஆனால் அதில் யதார்த்தமான ஆக்டிங்குன்னு ஒன்று இல்லை அது இருந்தால் அது ராமராஜன் சார் அது மட்டும்தான் செய்யும் நான் ஒரு மனசு அதே மாதிரி தான் நல்லா வந்து மிக மிக ரொம்ப எனக்கு ஒரு சின்ன பெரிய வருத்தம் ஒன்று ராமராஜன் அவர்களை எல்லாம் என்னால் இயக்க முடியாமல் போய்விட்டது அது ஒரு கேப்பு ஆனால் எனக்கு ரெண்டாவது படம் நான் என்னுடைய முதல் படம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி எட்டில் ரிலீஸ் ஆச்சு அது மிகப்பெரிய வெற்றி அடுத்தது நான் ஆர் எம் வீரப்பன் சார் அவர்களுக்கு சிவாஜி கணேசனையும் சத்யராஜ் சாரையும் வைத்து ஒரு படம் இயக்கிட்டு இருக்கேன் அப்ப எனக்கு ஒரு ஆசை நம்ம நண்பர்கள் எல்லாம் சேர்த்து என்ன டிஸ்ட்ரிபியூஷன்ல இழுத்து விட்டாங்க டிஸ்ட்ரிபியூஷன்ல நான் உங்க வாங்கின முதல் படமே என்னன்னா மிரண்டு ரஜினி சாரோட படம் அதுக்கு நான் டிஸ்ட்ரிபியூட்டர் சவுத் பாண்டிக்கு என்ன படம்னா தர்மத்தின் தலைவர் அது வந்து தேவர் ஃபிலிம்ஸோட படம் அது பெரிய பிரச்சனைகள் வந்து அது அப்பயே கொஞ்சம் ரிலீஸ் தள்ளி எல்லாம் போயிடுச்சு கிட்டத்தட்ட பெருந்தொகையை நான் சம்பாதிக்கவே ஆரம்பிக்கல அதுக்குள்ளே கடனை வாங்கிட்டு பெருந்தொகையை இன்வெஸ்ட் பண்ண வச்சுட்டாங்க நம்ம ஃப்ரெண்ட்ஸுங்க படம் ரிலீஸ் தள்ளி போயிட்டே இருக்கு எனக்கு ராமநாராயணன் சார் தான் வந்து அந்த படங்கள் எல்லாம் வந்து அவர்கிட்ட இருந்தால் வாங்கினோம் அவர் வந்து உதயகுமார் இது ரொம்ப லேட் ஆகுது நான் இன்னொரு படம் தர்றேன் வெறும் ரெண்டு லட்சம் தான் நீங்க ஒன்பது லட்சம் ரூபா கொடுத்துட்டீங்க ஏழு லட்சம் ரூபாய் நான் உங்களுக்கு கொடுத்துறேன் இப்போ வாங்கிக்கோங்க அந்த ரெண்டு லட்சம் ரூபாய்க்கு நான் உங்களுக்கு ஒரு படம் தரேன் அதை ரிலீஸ் பண்ணுங்க நல்ல படம் நல்லா ஓடுது என்ன படம் சார்னு கேட்டேன் இந்த ராமராஜன் சார் நடிச்ச படம் அப்படின்னு ரஜினி சார் படத்தை நம்ம டிஸ்ட்ரிபியூஷனுக்கு அட்வான்ஸ் பண்ணிவிட்டு ராமராஜன் சார் படத்தை நம்ம ரிலீஸ் பண்றதா அப்படின்னு நான் ஒரு நிமிஷம் யோசனை பண்ணேன் இல்லை சார் அவங்க எதுவும் தப்பாக நினைப்பாங்க தேவர் ஃபிலிம்ஸ்காரங்களுக்கு நம்ம அட்வான்ஸ் கொடுத்துட்டு அவ்வளோ பெரிய நிறுவனத்துக்கிட்ட நான் படம் வாங்கலன்னு சொன்னால் அவங்க மனசு புண்படுவாங்களே நான் என்ன பண்ணுறது அதையும் இதையும் சேர்த்து வாங்கிருக்குமா சார் ஐயோ இதுக்கே நீ இன்னும் வந்து ஏழு ரூபா இன்னும் பேலன்ஸ் கொடுக்க வேண்டியிருக்கு அதை எப்படி நீங்கள் பண்ண முடியும் அங்கே மிஸ் பண்ண அந்த கரகாட்டக்காரன் ஒரு கோடி ரூபா கலெக்ட் பண்ணிச்சப்போம் அந்த சவுத் பண்ணுற இன்னொரு உண்மையை சொல்றேன் ரஜினி சார் படத்துல எனக்கு நாலரை கோடி ரூபாய் லாஸ் பாருங்க அப்படின்னா ராமராஜன் அதாவது இது வந்து தப்பா ரைட்டாறது அல்ல சினிமா சாமானியனையும் பெரிய ஆக்கிரும் பெரிய ஆளையும் சாமானியன் ஆக்கிரும் இப்ப ரெண்டுமே அவர் இப்ப இவர் சாமானியனா தெரியறாரு இந்த படம் ரிலீஸ் ஆன உடனே எஜமான இரண்டாவது விஷயம் என்னன்னா இவரு இவருடைய மனசு ரொம்ப ஒரு ஒரு பூ மாதிரி பூவை விட மென்மையான ஒரு மனசுன்னு சொல்லலாம் நான் பல பல விஷயங்களை பல தடவை அவரு கூட நான் பேசியிருக்கேன் பழகிருக்கேன் எந்த இடத்துலயும் அந்த அன்பு மாறாம அந்த பண்பு மாறாம அந்த சாஃப்ட்டா பேசுறது அந்த பழக்கம் இருக்கு பாருங்க அது வந்து அவர்கிட்ட இருந்து கத்துக்கணும் புரட்சி தலைவருக்கு அடுத்தது அண்ணன் சொன்னாரு அண்ணா ரொம்ப அழகா சொன்னாரு இந்த பாட்டெல்லாம் பாடி சார் அவர் சூப்பரா பேசினார் நான் சொல்றேன் இவருதான் சின்ன மக்கள் திலக நம்ம அப்படி கூப்பிடலாம் தப்பு இல்லை யாரு எளிமையான ஒரு ஏழை பங்காளனாக சாதாரண மக்களுக்கு உதவி செய்கிற இப்ப நம்ம நம்ம இவரு சொன்னாரு சவுந்தர் சொன்னாரு நம்ம இவரு பியோர் சொன்னாரு என்ன தயாரிப்பாளர் ஆக்குனாரு இந்த மாதிரி இந்த மாதிரி ஜெய்சங்கர் சார சொல்லுவாங்க திருமண பக்கம் எல்லாம் ப்ரொடியூசர்களை உருவாக்கி விட்டுருவாரு எவனோ ஒருத்தன் அவன் அட்வான்ஸ் இருபதாயிரம் ரூபாய் கொடுத்தாலும் சரி பத்தாயிரம் ரூபாய் கொடுத்தாலும் சரி ஆனா தான் நேசிக்கிறவர்களை எல்லாம் தயாரிப்பாளர்களாக மாற்ற முயற்சித்து அதில் வெற்றி கண்டவர் திரு ராமராஜன் அவர்கள் அந்த விஷயத்தில் சரி நிறைய பேசுறதுக்கு நேரம் இல்ல நம்ம இயக்குனர் பத்தி சொல்லணும் திரைப்பட கல்லூரி மாணவர் இங்க ராகேஷ் உன்னதான் பசு உனக்கு இது பெரிய வெற்றி படமாக அமைய தமிழ்நாடு திரைப்பட இயக்குநர்கள் சங்கத்தின் தலைவர் என்ற முறையிலும் எங்கள் சங்கத்தின் சார்பாகவும் நான் வாழ்த்துக்கிறேன் நான் அவ்வளவு ஆசை நான் இங்க இந்த ஃபங்க்ஷனுக்கு வரணும் ஒண்ணையே பேசிட்டு போது நான் வந்துடுறேன் எப்படியாவது வந்துடுறேன் அப்படின்னு அப்புறம் ராமராஜர் சார் கூப்பிட்டாரு ஏன்னா நீங்க குடுங்க நீங்க நாங்க நம்ம ஃபங்க்ஷன் அது நம்ம வந்துடுறோம் அப்படின்னு எல்லாரும் உங்கள பத்தி பேசுனாங்க அதாவது இந்த படத்தில் நடித்த நடிகர்கள் நடிகைகள் எல்லாருமே மிக அற்புதமான டைரக்டர்னு சொல்லி ரொம்ப சந்தோஷம் ஏன்னா எனக்கு பர்சனலா ஒரு சந்தோஷம் எங்க இன்ஸ்டியூட்டு டைரக்டர்களை பத்தி புகழ்ந்தான் எனக்கு ரொம்ப ரொம்ப சந்தோஷமா இருக்கு ஏன்னா நம்ம குழந்தைகளை நம்ம பாராட்டு அண்ணனுக்கு எப்படி வந்து அண்ணனுடைய அண்ணனுடையூஸ் பண்ணது எவ்வளவு ஒரு மனசுக்கு ஒரு நெகிழ்வான விஷயம் அதே மாதிரி அந்த நிகழ்ச்சி எனக்கு ராகேஷ் அவர்களால் எனக்கு இந்த மேடையில கிடைத்திருக்கிறது என்பது மிக மகிழ்ச்சியான விஷயம் அது மட்டும் இல்ல ஹீரோயின் நல்ல தமிழ்ல பேசுனீங்க சும்மாதமா பேசுனீங்க தம்பி லியோன்னோட சன்னை அவரு லியோ சிவா நல்லா நல்லா இருக்கீங்க தம்பி நீங்க நிச்சயமா பெரிய நடிகரா வரணும் வாழ்த்துறேன் அன்பும் அரணும் உடை தாயின் அந்த அந்த பண்பெல்லாம் கிட்ட இருக்கு அப்பா கிட்ட இருக்கிற அத்தனை பண்பு ஆனா வந்து என்னுடைய சின்ன கவுண்டர் படத்தை பத்தி கொஞ்சம் பெருமையா பேசுறாரு ஆனா அங்கங்க போட்டு வம்புழுப்பாரு என்ன மேடையில பம்பரம் விட்டதை வச்சு எனக்கு வச்சு செய்வாரு நான் அதையும் நான் கேட்டிருக்காது என்னென்ன அந்த பம்பரன்னா தெரியாதலமா விட்டேன் அது விட்டதுனால தாங்க நம்ம இங்க மேடையில பேச முடியுது இல்லைன்னா விடாம இருந்திருந்த மேடை இது மாதிரி ஒருத்தர் ஒருத்தர் கொடுத்து வாங்கிக்கிறோம் என்ன இவன் டேக் அதனால நீங்க சினிமாவுல இல்லைன்னாலும் சினிமாக்காரங்களை விட அதிக சினிமாவை வந்து நீங்க வந்து வாழ்த்துறீங்க சினிமாவை வந்து சினிமா பாடல்களை நீங்க எவ்வளவு அழகா பாடி இந்த ஒவ்வொரு கருத்துக்களை மக்களிடம் கொண்டு போய் சேர்க்கும் போது இந்த திரைத்துறையே உங்களுக்கு கடமைப்பட்டிருக்கிறது என்பதை நான் சொல்லிக் கொள்ளாரு ஆக இந்த படத்தில் நடித்தவர்கள் அவங்க பேசுனாங்க நம்ம சுப்பிரமணியம் பேசினாரு அனைவருக்கும் நான் இன்னும் இந்த திரைப்படத்தில் இயக்குநருக்கு உதவிகரமாக இருந்து செயல்பட்ட அனைத்து உதவி இணை துணை இயக்குநர்களுக்கும் எனது மனமார்ந்த வாழ்த்துகள் இந்த திரைப்படத்தில் பங்கேற்ற அனைத்து தொழில்நுட்ப கலைஞர்களுக்கும் இவர்களுக்கு எல்லாத்துக்கும் மீறி இது ஒரு அற்புதமான திரைப்படமா எல்லாரும் பாராட்டும் விதமாக ஒரு நல்ல விழாவை எடுக்கக்கூடிய எல்லார் முகத்திலையும் சந்தோஷமான ஒரு ஃபங்க்ஷன் இருந்தாங்க நானும் பல ஃபங்க்ஷன் எல்லாருமே சந்தோஷமா கடைசி வரையில் இருக்கீங்களே அதே ஒரு மிகப்பெரிய வெற்றியினுடைய அடையாளம் தான் நினைக்கிறேன் அந்த இந்த சந்தோஷத்துக்கெல்லாம் முக்கிய காரணமான ஒரு ஆள் இருக்கிறார் மதி அழகன் அவரு பாருங்க நிச்சயமா இது உனக்கு வெற்றி படம் மட்டுமல்ல இந்த படத்தை தொடர்ந்து நிறைய தப்பும் வரும் தப்பு வசுதி கவலைப்படாதீங்க உங்களுக்கு மிகப்பெரிய பொருளையும் புகழையும் ஈட்டி தரக்கூடிய ஒரு வெற்றி படமாக சாமானியம் அமைய சாமானியன் அமைய என்னுடைய மனமார்ந்த வாழ்த்துக்களை சொல்லி மீண்டும் ராமராஜன் அண்ணன் அவர்களை மிகப்பெரிய அளவிற்கு இது உயர்த்தி விட வேண்டும் ஏன்னா அதுக்கு நாங்கள் எழுத்துக்கோ நிச்சயமா யாரோ ஒருத்தர் சொன்னாங்க வாய்ப்பு வந்தால் நானும் அவரை வைத்து ஒரு சாமானியனுக்கு அடுத்த ஒரு சாமானிய ஒரு எஜமான் மாதிரி ஒரு படம் எடுக்கிறதுக்கு நான் ரெடியாக இருக்கேன் அது நடக்கட்டும் என்று கூறி இந்த விழாவிற்கு என்னை அழைத்துமைக்கு நன்றி கூறி அனைவருக்கும் நன்றி கூறி வாழ்த்து கூறி விடைபெறுகிறேன் நன்றி வணக்கம் சார் அடுத்தபடியாக